இல்ல, அதுல கிரீம் தடவுனா 18%, இல்லைன்னா 18% சொன்னோன்னா அது எப்படி கம்ப்யூட்டர்ல நாங்க பில்லு பார்க்க முடியும், போட முடியும்? பண்ணை பிரிச்சு உடைச்சு பார்த்தா தானே கிரீம் இருக்கா இல்லையான்னு தெரியும்னு சொல்லி அவர் ஏதாச்சும் சொல்லியிருக்காரு. அதுக்கு இன்னைக்கு ஒரு தமிழன் பார்க்காம தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லி வாழ்ந்தது அவங்க பழக்கம். அப்படிப்பட்ட தமிழன் இன்னைக்கு மன்னிப்பு கேட்க வச்சு இன்னைக்கு நாடே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அதனால இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகின்ற நிலையில இன்னைக்கு பிஜேபி ஏத்துக்கல. அதனால இந்தியா கூட்டணிக்கு ஓட்ட போட்டாங்க. திமுக விழுந்த ஓட்டல்ல. இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறவில்லை, இந்தியா கூட்டணி இன்னைக்கு மாற்று வேண்டும். பிஜேபிக்கு மாற்று வேணும்னா மொத்த மொத்தமா கண்ணை மூடிக்கிட்டு மந்திச்சு விட்ட மாதிரி நீங்க ஓட்ட போட்டீங்க. ஏன்னா இந்த ஓட்டை பிரிச்சு அதிமுக போட்டா இடையில பிஜேபி எங்க ஜெயிச்சிருமோன்னு ஒரு பயத்துல அப்படி போட்டீங்க. அதிமுக நீங்க ஒதுக்கல. நாங்களும் இது தோல்வியாகவே நினைக்கிறோம். இந்த பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் வெறும் தோல்வியாகவே நினைக்கிறோம்.
மட்டுமல்ல, புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய புரட்சி தலைவர் எடப்பாடியுடைய தென்னகத்தின் தளபதியாக நின்று இங்கே வெற்றி மகுடம் சூட்டி கோவில்பட்டியினுடைய தொடர்ந்து
நமக்கு வாழ்வில் திருக்குறள் மாதிரி இன்னைக்கு திருக்குறள் ஒரு மனிதனை எப்படி வழி நடத்துமோ அதே போல பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பொன்மொழிகள்லாம் இன்றைக்கு இல்லை. இன்னைக்கு அண்ணாவின் 116வது பிறந்த நாளை கொண்டாடுறோம். இனி 316வது பிறந்த நாளை கொண்டாடினா கூட அண்ணா சொன்ன பொன்மொழிகளை தமிழகம் நிச்சயமாக கடைபிடித்தாக வேண்டும் என்ற நிலையில மனிதனை வழிகாட்டக்கூடிய பொன்மொழிகள். இன்னும் சொல்லப்போனால் அந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்ததே மத்தியில் உள்ள காங்கிரஸ் அரசு திமுக கூட்டணியில் இருக்கும்போது தானே. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. ஏமாற்றி மக்களை ஏமாத்திடலாம், ஒரு காலம் ஏமாற்ற முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தெளிவாக பாடியிருக்காரு அடிமை பெண் படத்தில், ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே இருக்காரு. ஏமாற்றவன் ஒரு நாள் கட்சிப்பா ஏமாறத்தான் போகிறான். அது திமுக பொருந்து. வர 26 தேர்தலில் அது நடக்க போகுது. ஆனால் திமுக அண்ணா வழியில் வந்து தடம் புரண்டு கருணாநிதி கட்சி ஆகிப்போச்சு. திமுக வந்து அண்ணாவோட கட்சி இல்லை, அது கருணாநிதி குடும்ப கட்சி. அவங்க அப்படித்தான் ஏமாற்றுவாங்க. தாய் 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாய்னா கருணாநிதி எப்படி 2006 தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லா ஊருக்கும் எல்லாருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவோம்னு சொல்லி ஓட்டு வாங்கி பொய் சொல்லி ஏமாற்றி ஓட்டு வாங்கி 5 வருஷம் இருந்து அந்த ஆளும் போய் சேர்ந்துட்டான். 2 ஏக்கர் நிலம் எங்கே வந்துச்சு, யாருக்கு வந்துச்சு? இந்த ஊரில் இவ்வளோ கூட்டம் இருக்கலாமா? இந்த கருணாநிதி ஆட்சிக்கு 2006 to 11 இருக்கும்போது நம்மளும் இந்த நாட்டில் தானே இருந்தோம். நிலம் இல்லாதவங்க யாருக்காவது 2 ஏக்கர் நிலம் வந்துச்சுன்னு இப்போ சொல்லுங்கள். நான் சரதான ஊரில் ஒத்துக்கிட்டு நான் தப்பாக பேசணும் மேடை விட்டு இறங்கி போயிடுதான். ஒரு டிவி கொடுக்கணாங்க. டிவி ஏன் கொடுத்தாங்க? இந்த இவ்வளோ அஞ்சரை பெட்டி மாதிரி அது டிவி, அது இந்த இவ்வளோ சைஸில் ஒரு அஞ்சரை பெட்டி மாதிரி ஒரு டிவி. அது ஏன் கொடுத்தாங்கன்னா கேபிள் டிவி பூரா அந்த குடும்பம் நடந்துச்சு. ஒரு டிவி 1000 ரூபா, அது 2000 ரூபா இருக்கும் அப்போ மதிப்பு அவ்வளோதான். 2000 ரூபா டிவியை கொடுத்துட்டு மாதம் 200 ரூபா ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும், ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும் அதை நீங்கள் கவனிக்கணும். தமிழ்நாடு பூரா எத்தனை குடும்பம் இருக்குது, ஒவ்வொரு குடும்பத்துலையும் 200 ரூபா கருணாநிதி குடும்பத்துக்கு போச்சு கேபிள் டிவி மூலமாக. அதுக்காக தான் ஒரு திட்டம் கொடுத்தா கூட அதை சுயநலத்தோடு பார்த்து கூடிய கட்சி திமுக. ஆனால் தாமிரபரணி நம்ம மாவட்டத்திலே வற்றாத ஜீவநிதி, கங்கை யமுனை காவேரிக்கு அடுத்து வற்றாத ஜீவநிதின்னு சொன்னால் எனக்கு நம்ம தாமிரபரணி. அது எங்கள் மாவட்டம் ஓடுதுன்னாச்சு. எங்கள் மாவட்டத்தில் ஓர வஞ்சனையா அப்படியே ஆண்டவன் படைப்பில் அப்படி இருக்கு பாருங்க. இந்த பக்கம் போனால் ஒரு 50-40 கிலோமீட்டரில் ஓடுது. அதை கொண்டு வந்து வைப்பாறில் இணைச்சிட்டா வளம் கொளிக்கின்ற பூமியாக ஓட்டப்பிடாரம் விளாத்திகுளம் தொகுதியெல்லாம் செழிக்கும்னு சொல்லி நான் சொன்னேன். சொன்னதை இங்கேருந்து தூத்துக்குடி போகிறதுக்கு ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? வேனில் முதலமைச்சர் முன்னால் எஸ்கார்ட்லாம் போட்டு படை பந்தோஸ்தோடு போயிட்டுருக்காரு. கிட்டத்தட்ட 40 நிமிஷத்தில் போயாச்சு. ரெவ்யூ மீட்டிங் முடிய முன்னால் நானே அசந்து போனேன். அந்த அதிகாரிகிட்ட இந்த தகவலை சொல்லி அதிகாரிகள் அறிக்கை கொண்டு வந்து விட்டு அன்றைக்கே 2020 நவம்பர் மாதம் இங்கே ஆய்வுக் கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலே வற்றாத ஜீவநதியாக இருக்கின்ற தாமிரபரணியை வைப்பாறு நதியோடு இணைப்பதற்கு அரசாணை வெளியிட்டவர் அன்றைக்கு உத்தரவை வெளியிட்டு சென்னைக்கு போனோன்னு அரசாணை வெளியிட்டார். இன்னைக்கு ஆட்சி மாற்றம் வந்துச்சு. நமக்கு போதாத நேரம். நான் கோவில்பட்டில் எனக்கு கோவில்பட்டி தொகுதி மக்கள் ஜெயிக்க வச்ச மாதிரி விளாத்திகுளத்தில் நீங்கள் அன்னைக்கு எங்கே வேட்பாளர் ஜெயிக்க வச்சு இதே போல் நாடு பூரா இன்னொரு 40 தொகுதியில் ஜெயிக்க வச்சுருந்தீங்கன்னா இதுக்குள்ளே தாமிரபரணி தண்ணி இங்கே நம்ம எங்கே வைப்பாறு ஆற்றுல பாந்திருக்கோம். நம்ம வற்றாத ஜீவநதி மாதிரி செழிப்பா செல்வம் கொளிக்கிற பூமியாக மாறி இருப்போம். 3 வருஷம் ஆட்சியில் நாங்கள் அரசாணை போட்டு இந்த ஆட்சிக்கு 2 அமைச்சர்கள் இருக்காங்க. இங்கே தம்பி சட்டமன்ற உறுப்பினர் தம்பி பற்றி தெரியுமில்ல உங்களுக்கு? ஏதோ அவருக்கு எங்கேயாவது ஒரு பதவிக்கு வேணும் போயிட்டார். அங்கே போனார் இங்கே போனார், எப்படி திரும்பி அங்கே போய் வந்துட்டார். வந்து இல்லை இந்த பூமியை பற்றி தெரியும். நாங்கள் போட்ட அரசாணையாவது நடைமுறைப்படுத்தி இந்த 3 வருஷத்துக்குள்ளே நினச்சிருந்தா இதுக்குள்ளே தாமிரபரணி ஆறு இங்கே வந்திருக்கும். அது எப்படி வரும்? இவங்க நமக்கு என்ன கிடைக்கி? இங்கே திமுக அமைச்சர்களிருந்து இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும் அப்படி வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க. அவங்க நேச்சர் நாய் வாழ நிமித்த முடியாது, அவங்க பிறவியை திருத்த முடியாது. அதனால் இதுக்கெல்லாம் வேண்டாம். கால அவகாசம் இன்னைக்கு 1.5 வருஷம் தான் இருக்குது. ஒரே 18 மாதம் தான் இருக்குது. மாத கணக்கில் சொன்னால் 18 மாதம், நாள் கணக்கில் சொன்னால் 540 நாள். எல்லாம் ஓடி போகும், சொடக்கு போடுற மாதிரி ஓடி இருக்கும். வர்ற நேரத்தில் இன்னைக்கு அண்ணா பிறந்தநாள் சபதமாக அண்ணாவின் ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மாவின் ஆட்சி, ஒரு சாமானியன் எடப்பாடியோட தலைமையில் ஆட்சி அமைந்தால்தான் இந்த வைப்பாறு தாமிரபரணி நதியெல்லாம் உடனே 6 மாதத்துக்குள்ள அந்த தண்ணி கொண்டு வர்ற பணியை நாங்கள் செய்வோம். நடக்கும். விளாத்திகுளம் தொகுதி செல்வம் கொளிக்கின்ற தொகுதியாக மாறும். ஆக இப்படிப்பட்ட நிலை பாலைவனமாக இருக்கின்ற நமது பகுதி சோலைவனமாக ஆகக்கூடிய நிலை அதிமுக ஆட்சியில் வந்தாதான் தொகுதி மட்டும் இல்லை, உங்கள் வீடும் பாலைவனமாக இருந்தால் சோலைவனமாக ஆகக்கூடிய நிலை அதிமுக ஆட்சியில் தான் நடக்கும் என்பதை மட்டும் வாக்காளர் பெருமக்கள் நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்று சொல்லி பிறந்த நாள் அண்ணா பிறந்த நாளிலே சபதமேற்று அண்ணாவின் பெயரிலே இருக்கின்ற அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும். அண்ணாவின் உருவம் கொடுத்த கொடி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பறக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.